எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக ஏழாம் வகுப்பு வரலாற்று பகுதியில் வட இந்திய அரசியல், அதில் ராசபுத்திரர்கள், அதில் உள்ள வினாவிடை நம்ம பார்க்கலாம். பிரதிகாரர்கள் மரபினை தோற்றுவித்தவர் யாருன்னா முதலாம் நாகப்பட்டர். பிரதிகாரர்கள் மரபினை தோற்றுவித்தவர் வந்து முதலாம் நாகப்பட்டர். அடுத்து சவுகான் மன்னர்களின் மிக முக்கியமான மன்னர் யாருன்னா பிருத்திவிராஜ். சவுகான் மன்னர்களின் மிக முக்கியமான மன்னர் வந்து பிருத்திவிராஜ். அடுத்து தர்மபாலர் புகழ்மிக்க பல்கலைக்கழகத்தை நிறுவிய இடம் வந்து விக்ரமசீலம். தர்மபாலர் புகழ்மிக்க பல்கலைக்கழகத்தை நிறுவிய இடம் வந்து விக்ரமசீலம். அடுத்து பராமரர்களின் தலைநகரமாக விளங்கிய இடம் வந்து தாரா. பரமாரர்களின் தலைநகரமாக விளங்கிய இடம் வந்து தாரா. அடுத்து பாஸ்கராச்சாரியா எழுதிய சித்தாந்த சிரோன்மணி ஒரு சிறந்த வானவியல் நூலாகும். பாஸ்கராச்சாரியா எழுதிய சித்தாந்த சிரோன்மணி வந்து ஒரு சிறந்த வானவியல் நூலாகும். அடுத்து ராஜா போஜ் எந்த நகரின் அருகில் அழகிய ஏரி ஒன்றை அமைத்தார் அப்படின்னா போபால். ராஜா போஜ் எந்த நகரின் அருகில் அழகிய ஏரி ஒன்றை அமைத்தார் அப்படின்னா போபால். அடுத்து நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பித்தவர் வந்து தர்மபாலர். நாலந்தா பல்கலைக்கழகத்தை புதுப்பித்தவர் வந்து தர்மபாலர். அடுத்து அவந்தியை ஆட்சி செய்தவர்கள் வந்து பிரதிகாரர்கள். அவந்தியை ஆட்சி செய்தவர்கள் பிரதிகாரர்கள். அடுத்து பிரதிகார மன்னர்களில் வலிமையுடன் விளங்கியவர் வந்து மிகிர போசர். பிரதிகார மன்னர்களின் வலிமையுடன் விளங்கியவர் வந்து மிகிர போசர். அடுத்து கிபி 1194ஆம் ஆண்டு முகமது கோரியுடன் நடந்த சந்தவார் போரில் கொல்லப்பட்ட ரத்தோரின் கடைசி மன்னர்கள் யாருன்னா ஜெயச்சந்திரன். கிபி 1194ஆம் ஆண்டு முகமது கோரியுடன் நடந்த சந்தவார் போரில் கொல்லப்பட்ட ரத்தோரின் கடைசி மன்னர் வந்து ஜெயச்சந்திரன். அடுத்து முந்தைய இடைக்காலம் என்பது என்ன அப்படின்னா கிபி 8 முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை முந்தைய இடைக்காலம் என்பது ஆகும். பாலர் மரபின் கடைசி அரசர் வந்து கோவிந்த பாலர். பாலர் மரபின் கடைசி அரசர் யார் அப்படின்னா கோவிந்த பாலர். அடுத்து பாலர் மரபை தொடங்கியவர் பாலர் மரபை தொடங்கியவர் வந்து கோபாலர். வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். tnpsc group 2A எழுத போகிற எல்லாருக்குமே கண்டிப்பாக உதவும்னு நினைக்கிறேன். நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. புதுசாக ஒரு ஐடிங்க நம்ம நோட்டிஃபிகேஷன் வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரணும்னா உங்களுக்கு பக்கத்தில் இருக்க ப்ரெஸ் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்களும் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. தொடர்ச்சியாக நாளைக்கு நம்ம தமிழ் பகுதி வினாவிடை நாளைக்கும் தொடர்ச்சியாக பார்க்கலாம். வரலாற்று பகுதியில் வந்து அதுக்கு மறுநாள் பார்க்கலாம். நன்றி.